My dear brother sisters, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது my class president is a Maidல season ஒன்னோட எபிசோட் ஃபோர்டீனை தான் இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி சில எபிசோட்ஸ் இருக்கு, அது எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தாதான் இந்த எபிசோடு உங்களுக்கு புரியும். அப்புறம் சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கூடயே என்னோட இன்ஸ்டாகிராம் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அதையும் கூட சேர்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கதை சொல்ற விதத்துக்கு ஏற்ற மாதிரி நான் லைட்டா மாத்திக்கிறேன், ஆனாலும் உங்களுக்கு கதையில பெருசா அஃபெக்ட் ஆகாது. ஸோ ரொம்ப பேசாம நம்ம டேரக்டா இந்த கதைக்குள்ள போயிடலாம். கதையோட ஆரம்பத்திலேயே சேகாய் ஸ்கூல் முன்ன மாதிரி கிடையாது, இப்ப பொண்ணுங்களுக்கும் ஏத்த மாதிரி மாறிக்கிட்டு வருதுன்னு ரெண்டு பொண்ணுங்க பேசுனதை மிசாக்கி கேட்டுட்டு இதே மாதிரி நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணா நிறைய பொண்ணுங்க வந்து சேகாய் ஸ்கூல்ல சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு மிசாக்கி சொல்லிட்டு இருக்கா. ஒரு பொது பையன் இவங்க பேசுறது எல்லாத்தையுமே ஓரமா இருந்து கேட்டுட்டு அங்கிருந்து போறான். புகார் பெட்டியில பொண்ணுங்க கூட ஓகே தான், அவங்களுக்கு தேவையானதை மட்டும் எழுதி போட்டிருக்காங்க. பசங்க அவனுங்க என்ன எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத மிசாக்கியால படிக்க கூட முடியல. அப்படி இருக்கும் போது அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வந்து எனக்கு டவலே இல்ல ஹேர் ட்ரையர் கிடைக்குமான்னு கேட்கறான். இந்த வாட்டி நீ என்னடா பண்ணிட்டு வந்தேன்னு மிசாக்கி டென்ஷன் ஆகுறா. டவல் தானே என்கிட்ட ஒன்னு இருக்குன்னு வைஸ் பிரசிடென்ட் வந்து கொடுக்குறாரு. இதை நான் பிடி பீரியட்ல யூஸ் பண்ணிக்கலாம்னு வச்சிருந்தேன், இருந்தாலும் இதை நீங்களே வச்சுக்கிங்கன்னு சொல்லிட்டு ஓரமா போய் ஒளிஞ்சுக்கிறாரு. என்ன லவ் பண்ற பொண்ணாட்டம் போய் ஒளிஞ்சுக்கிறேன்னு மிசாக்கி கேக்குறா. நான் என்ன பண்ண அவன் இந்த மாதிரி பண்றதுக்கு, பண்றதையும் பண்ணி விட்டு இந்த மாதிரி கேள்வி கேட்கிற பத்தியா, உன்னை என்ன பண்றதுன்னு மிசாக்கி கேக்குறா. இப்பயாச்சும் சொல்லு, நீ என்ன வேலையை தான் பார்த்துட்டு வந்த? அதுவா மேடம், நான் பாட்டுக்கு நடந்து போயிட்டு இருக்கும் போது கொஞ்சம் பசங்க வந்து தண்ணி வரல கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி விடுங்கன்னு கேட்டானுங்க. சரி போனா போதுன்னு லைட்டா தட்டி விட்ட, அவ்வளவுதான் நடந்துச்சு. பைப்பை உடச்சிட்டேன்னு நீ வந்தப்பயே சொல்ல வேண்டியதானேன்னு மிசாக்கி கோவப்படுறா. சரி என்னாச்சுன்னு நாங்க போய் பார்த்துட்டு வரோம்னு ஸ்டூடெண்ட் கவுன்சில்ல இருக்கிற ரெண்டு பசங்க சொல்றானுங்க. ஈகிமரா இந்த டவல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, இதை வச்சு என் பாடியில இருக்கிற எல்லா இடத்தையுமே நல்லா கிளீன் பண்ண போறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறான். இதை கேட்கிற ஈகிமராவுக்கு எம்பாரசிங்கா இருக்கு, அதுவே மிசாக்கிக்கு டென்ஷனா இருக்கு, இவனெல்லாம் வச்சு மேய்க்கவே முடியாதுன்னு. இப்படி இருக்கும்போது அடுத்த வாரம் நடக்க போற ஓப்பன் கேம்பஸோட பட்ஜெட் என்னங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும்னு மிசாக்கி கேட்கிறா. பிரசிடென்ட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அந்த நோட் புக் இருந்துச்சு, ஆனா இப்ப பார்த்தா அந்த நோட் புக்கை காணோன்னு இவன் சொல்றான். சரி இதை செக்ரட்டரியா இருக்கிற இவன்கிட்ட வந்து கேட்கலான்னு பார்த்தா இவன் நல்லா தூங்கிட்டு இருக்கிறான். சாரி பிரசிடென்ட், எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, அதனால என்னால உங்களுக்கு உதவி செய்ய முடியாதுன்னு இவன் தூக்க கலக்கத்திலே புலம்பிட்டு இருக்கிறான். மிசாக்கி கோவத்துல கத்த ஆரம்பிச்சிடுறா. இது எல்லாத்தையுமே ஓரமா இருந்து இந்த புது பையன் கேட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே கரெக்டா யூனிஃபார்ம் போட்டு வந்திருக்காங்களான்னு மிசாக்கி பார்த்துட்டு இருக்கிறான். பரவாயில்ல, முன்ன மாதிரி இல்லாம இப்ப பசங்க எல்லாருமே யூனிஃபார்ம் கரெக்டா போட்டுட்டு வரானுங்க. என்னடா இதை கோலம்னு மிசாக்கி அந்த இடத்துல சத்தம் போட்டு கேட்டாரா. அதுக்கப்புறம் தான் தெரியுது அவன் நார்மல் யூனிஃபார்ம்ல தான் வந்திருக்கான். ஆனா மிசாக்கி இருந்த டயர்ல அவளுக்கு வேற மாதிரி தெரிஞ்சிருக்கு. தொலைஞ்சு போன நோட் புக்கு பதிலா மிசாக்கி அவளுக்கு தெரிஞ்சதை வச்சு ஒரு புதுசா ஒரு நோட் புக் ரெடி பண்ணி கொடுக்குறா. நர்சிங் ஆபீஸ்ல இது எப்படி டிராஷுக்கு போனுச்சுன்னு மிசாக்கி கேக்குறா. இது எப்படி அங்க போனுச்சுன்னு எனக்கு சத்தியமா தெரியாதுன்னு இவன் கன்ஃபியூஸ் ஆயிடுறான். நேத்து ஒரு மாதிரி நடந்துச்சு, ஓகே இன்னைக்கும் அதே மாதிரி நடக்குது, சம்திங் ஃபிஷியா இருக்குன்னு மிசாக்கி கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கிறா. என்ன இவன் அடிக்கிற வேலை ஜெர்சி போட்டு சுத்திட்டு இருக்கான்னு பொண்ணுங்க பார்க்கும்போது பைபிள் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறான். நீங்க ஸ்டூடெண்ட் கவுன்சில்ல ஒரு மெம்பரானு இவன் கேக்குறான்.
என்ன மியூசிக் இது, இது என்ன தூங்க வைக்கிற மாதிரி இருக்குன்னு மிசாக்கி யோசிக்கிறா. அதே மாதிரி ஸ்கூலோட மொட்டை மாடியில காத்து வாங்கிட்டு இருந்த நம்ம ஹீரோவுக்கு இந்த சத்தம் கேக்குது. மிசாக்கி பிராட்காஸ்ட் ரூமுக்கு வந்து பாக்குறா. அந்த இடத்துல இவன் அந்த மியூசிக்கை பிளே பண்ணிட்டு இருக்கிறான். இந்த மியூசிக்கை கொஞ்சம் நிறுத்த முடியுமா, ஏன்னா எனக்கே கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி இருக்குன்னு அவ சொல்லும் போது நானும் இதை தான் எதிர்பார்த்தேன், உனக்கு தூக்கம் வருதுன்னா நல்லா தூங்கு, தூங்கி எழுஞ்சதுக்கு அப்புறம் குடிகாரன் எப்படி பேசுவானோ அந்த மாதிரி பேசுவியா, நான் அதை ஸ்கூல் டீச்சர்ட்ட காமிச்சு இதுக்கப்புறம் சேக்காய் ஸ்கூல்ல பொண்ணுங்களே தேவை கிடையாது, அதை பாய் ஸ்கூலா மாத்திருங்கன்னு சொல்லிடுவானா. இந்த அளவுக்கு பிளானை போட்டு அவ அந்த பக்கம் போனா நம்ம ஹீரோ இவளை தூக்கிக்கிட்டு நர்சிங் ஆபீஸுக்கு வந்துடுறான். மேடம் ஒரு வழியா நீங்க கண்ணை முழிச்சிட்டீங்க, நீங்க பிராட்காஸ்ட் ரூம்ல நல்லா படுத்து தூங்கிட்டு இருந்தீங்களா, அதனால தான் உங்களை நர்சிங் ஆபீஸுக்கு தூக்கிட்டு வந்தேன். உனக்கு என்னதான் ப்ராப்ளம்? ஓ ஊசுவே நீயா யூகிமுராவுக்கு உம்மா கொடுக்க போறியா மறுபடியும்? என்ன மேடம் குடிச்சிருக்கீங்களான்னு நம்ம ஹீரோ கிட்ட போய் ஸ்மெல் பண்ணி பாக்குறா. நீட்டிட்டு இருக்கே, இதெல்லாம் முள்ளாட்டம் இருக்கும்னு நினைச்சேன், பரவாயில்ல சாஃப்டா தான் இருக்கு. ஏதோ ஒரு ஸ்டூடெண்ட் குடிச்சிருக்காங்க வந்து பாருங்கன்னு சொன்னேன், ஆனா இந்த இடத்த வந்து பார்த்தா யாருமே காணோம்னு டீச்சர் கேக்குறாரு. ஏதோ ஒரு ஞாபகத்துல தெரியாம சொல்லிட்டேன், என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்றான். நீ பழைய நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் எவ்வளவு சொன்னாலும் நீ நம்ப போறது கிடையாது, அதனால இதை ஒரு ப்ரூஃபா வச்சுக்க போறேன்னு நம்ம ஹீரோ சொல்றான். நீ நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன். ஜாலியா இருக்கியா? ஜாலியா இருக்கேன். குடிச்சிருக்கியா? குடிச்சிருக்கேன். இது போதும் மேடம், இதை வச்சு நான் ஃபியூச்சர்ல நிறைய பிளான் பண்ணி வச்சிருக்கேன். நீ என்னடா பேசிட்டு இருக்க, ஒன்னும் புரிய மாட்டேங்குது, எனக்கு ரொம்ப வெக்கையா இருக்குன்னு அவ சொல்லும் போது நான் வேணா உங்களுக்கு உதவி செய்யட்டுமான்னு நம்ம ஹீரோ வந்து கேக்குறான். என்னடா பண்ணி வச்சிருக்க, என்னை இதுல இருந்து வெளில விட போறியா இல்லையான்னு நம்ம ஹீரோ கூடயே அவ சண்டை போடுறான். பிளீஸ் மாஸ்டர், என்னை இதுல இருந்து வெளில விடுங்கன்னு நான் சொல்லுவேன்னு நீ எதிர்பார்த்தியா? அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்டா. ஐசாவா, நீ பேசுற வார்த்தை எல்லாமே கொஞ்சம் கண்ட்ரோல மீறி போயிட்டு இருக்கு, நீ நல்லா தூங்கு, அப்புறம் பாத்துக்கலாம் எல்லாத்தையும். இதை வெளில இருந்து பாத்துக்கிட்டு இருந்தவன நம்ம ஹீரோ நோட்டீஸ் பண்ணிடுறான். அதுலயும் அவனுக்கு பொண்ணுங்கனாலே கொஞ்சம் ஆக மாட்டேங்குதுங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறான். அடுத்த நாள் மிசாக்கி ரொம்ப வருத்தத்துல உட்காந்துருக்கா. ஏன்னா நம்ம ஹீரோ அந்த வீடியோவை அவளுக்கு காமிச்சிட்டான். அதுக்கப்புறம் தான் மிசாக்கி பிராட்காஸ்ட் ரூம்ல கூடி போட்ட ஒருத்தனை நான் பார்த்தேன்னு சொல்றா. அப்பனா அவ உன்னை ஹிட்பாட் ஐஸ் தான் பண்ணிருக்கான்னு நம்ம ஹீரோ சொல்லும் போது இதெல்லாம் என்னால ஏத்துக்கவே முடியாதுன்னு மிசாக்கி புலம்புறா. ஈகிமுராவை பொண்ணு மாதிரி காஸ்டியூம் போட்டு அவனுக்கு முன்னாடி போய் நிறுத்தினா பைபிள உறைஞ்சு போயிடுறான். இப்ப நடந்ததை வச்சு பாக்குறப்ப உனக்கு பொண்ணுங்கனாலே ஆக மாட்டேங்குதா, கிளாஸ் செவனை சேர்ந்த சுட்டாரா காணும், இதுல வேற உனக்கு ஏதோ ஸ்பெஷலான ஸ்கில் இருக்குன்னு வேற கேள்விப்பட்டேன், இதுக்கு மேல சரிப்பட்டு வராதுன்னு அவன் நம்ம ஹீரோவே ஹிட்மாடைஸ் பண்றதுக்கு ட்ரை பண்றான். யூகிமுரா உனக்கு என்ன ஆச்சு, நீ பொண்ணாவே மாறத்துக்கு முடிவு பண்ணிட்டியான்னு மிசாக்கி கேக்குறா. இதுக்கப்புறம் உனக்கு ஐசாவா மிசாக்கியை பார்த்தாலே பிடிக்க கூடாதுன்னு அவ சொல்லும் போது அதை நீ யாருக்கிட்ட சொல்லணுங்கிறத பார்த்து சொல்லணும், ஏன்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்கிருந்து போறான். ஃபைனலி உன்னை கண்டுபிடிச்சிட்டேன்னு மிசாக்கி கானோட கிளாஸுக்கே போயிடுறான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஐசாவா பழைய போட்டோஸ் எல்லாமே எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்கன்னு சொல்லும் போது நம்ம ஹீரோவுக்கு புரிஞ்சிருது மிசாக்கி இப்போ ஒரு பெரிய ட்ரபுள்ல மாட்டிக்கிட்டாரு. நீ பொண்ணுங்களை பார்த்தாலே வெறுக்கிற, அதனாலதான் இந்த ஸ்கூல்ல இதுக்கப்புறம் பொண்ணுங்களை சேர்க்க கூடாதுன்னு நினைக்கிற. ஒரு பொண்ணு ஸ்டூடெண்ட் கவுன்சில் பிரசிடென்டா இருக்கிறதுனால தான் நிறைய பொண்ணுங்க இந்த ஸ்கூல்ல சேர்றதுக்கே முடிவு பண்ணுதுங்க. இப்படி இருக்கும்போது நீ என்ன பண்ணாலும் சரி நிறைய பொண்ணுங்களை இந்த ஸ்கூல்ல நான் சேர்க்க தான் போறேன்னு மிசாக்கி உறுதியா சொல்றா. இதை கேட்டுக்கிட்டு இருந்தவனும் ஒரு கிளாப் பண்றான். இவ்வளவு நேரம் நம்ம என்ன பேசிட்டு இருந்தோம்னு மிசாக்கிக்கே மறந்து போயிடுது. நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வந்தாலும் அவனுக்கு அதிர்ச்சி தர மாதிரி ஒரு விஷயத்த சொல்றான். இந்த நொடியில இருந்து அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம், அதாவது அடுத்த நாள் சாயங்காலம் அஞ்சு மணி வரையும் இவ தூங்காம இருந்தா பிரச்சனை கிடையாது. அதுவே இவ தூங்கிட்டான்னு வச்சுக்கிய அதுக்கப்புறம் அவ உன்னை வெறுக்க ஆரம்பிச்சிருவா. எப்படி இருந்தாலும் இந்த டியூவல ஜெயிக்க போறது நான் தான். உனக்கு அறிவு இருக்கா? அதான் இல்லையே, அதான் நல்லா தெரியுதுன்னு நம்ம ஹீரோ அவளை வண்டா வண்டையா திட்டுறா. இங்கே மரியாதையா இந்த இடத்த விட்டு போயிடுன்னு அவ சொன்னாலும் இந்த மாதிரி நேரத்துல நான் உன்னை எப்படி விட்டுட்டு போவேன், ஏன்னா இன்னைக்கு ராத்திரி நான் உன்னை தூங்க விட மாட்டேன்னு நம்ம ஹீரோ சொல்றான். இந்த மாதிரி சொல்லாத, பாக்குறவங்களா வேற மாதிரி புரிஞ்சுப்பாங்க. அதுக்கப்புறம் அவ தூங்க கூடாதுங்கிறதுக்காக நம்ம ஹீரோ என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே பண்றான். நான் தூங்கி கிளம்புனாலும் எனக்கு எந்த ப்ராப்ளமே கிடையாது, ஏன்னா ஆரம்பத்துல இருந்து எனக்கு உன்னை பிடிக்காதடான்னு மிசாக்கி சொல்றா. ஆனா அது அவன் பார்வையில அது வேற மாதிரி கூட தெரிஞ்சிருக்கலாம்னு நம்ம ஹீரோ சொல்றான். வீட்டுக்கு வந்த அவளும் நான் கேட்கிறேன், நீ எவ்வளவு தூரம் தான் நீ என்ன ஃபாலோ பண்ண போற? நீ கேட்கவே தேவையில்ல, காலம் முழுக்க ஃபாலோ பண்றதுக்கு எனக்கு ஓகே தான். இப்பயே நான் போலீஸுக்கு கால் பண்றேன். இங்கே இதுக்கு மேல இங்க நிக்காத, நீ வீட்டுக்கு கிளம்புன்னு மிசாக்கி சொன்னாலும் நம்ம ஹீரோவாது கேட்கறதாவது. அதுக்கப்புறம் பார்த்தா மிசாக்கிக்கு ஏகப்பட்ட ஃபோன் கால் வருது. அவளும் அதை அட்டன் பண்ணி யாருன்னு கேட்கிறா. என்ன ஆயிசாவா, நான் தான், என்ன அதுக்குள்ள என்ன மறந்துட்டியான்னு நம்ம ஹீரோ கேட்கிறா. அதுக்கப்புறம் அடுத்த நாள் கிளாஸுக்காக இன்னைக்கு ராத்திரியே உட்காந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்கும் போது நம்ம ஹீரோ தொடர்ந்து கால் பண்ணி ஒரு ஸ்கேமரை வந்து ஸ்கேம் பண்ணலான்னு லாட்டரி டிக்கெட்டை விற்கும் போது அந்த லாட்டரி டிக்கெட்டுக்கு லாட்டரி இருந்துச்சுன்னா அவன் என்ன பண்ணுவான்? உனக்கு என்ன பைத்தியம் முடிச்சிருச்சா, என்ன சம்பந்தம் இல்லாமல பேசுற? அப்ப சரி உனக்காக நான் பாட்டு பாடட்டா, உனக்கு எப்படி என் நம்பர் கிடைச்சிச்சுன்னு இவ கேட்கறப்ப அதுக்கு பதில் சொல்லாம நம்ம ஹீரோ மறுபடியும் கதை சொல்ல ஆரம்பிச்சிடறான். இதோட நீ எனக்கு எத்தனை வாட்டி கால் பண்ணிருக்க தெரியுமா? ஒரு இருபது வாட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். இருபத்தி ரெண்டு வாட்டி நீ கால் பண்ணிருக்க, இதுக்கு மேல கால் பண்ணாத நான் படிக்கணும்னு அவ சொல்லும் போது நீ அதிலே போக்கஸா இருந்தா உனக்கு தூக்கம் வரும்னு நம்ம ஹீரோ சொல்றான். உனக்கு என்ன ப்ராப்ளம், ஒன்னாதான் எனக்கு பிடிக்காது. இல்ல ஐசாவா, நீ என்ன லவ் பண்ற. இதை கேட்டு பிளஷ் ஆன அவ என்ன சொல்றதுன்னு தெரியாம அமைதியாடுறா. காணோம் அவனுக்கு ஏத்த மாதிரி எல்லாரையுமே கண்ட்ரோல் பண்ண முடியும்னு நினைச்சிட்டு இருக்கான். ஆனா நான் அதை மாத்தி அமைக்க போறேன்னு மிசாக்கி நினைக்கிறா. காலையில நியூஸ் பேப்பர் எடுக்கலான்னு வந்து பார்த்தா நம்ம ஹீரோ அதை எடுத்து வச்சு படிச்சுக்கிட்டு இருக்கிறா. குட் மார்னிங் மேடம், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வானிலை அறிக்கையில மழை வரும் சொல்றாங்க, ஏன் நம்ம ரெண்டு பேரும் அம்பர்லாவை ஷேர் பண்ணிக்க கூடாது? இன்னைக்கு அடுத்தவங்க வீட்டுக்கு வந்த நியூஸ் பேப்பர் எடுத்து படிக்க கூடாதுன்னு உனக்கு தெரியாதான்னு மிசாக்கி திட்டுறா. என்ன பண்றது மேடம், எனக்கு ரொம்ப போரிங்கா இருந்துச்சு அதனாலதான். அப்போ ராத்திரி ஃபுல்லாவும் நீ வீட்டு வாசலே தான் இருந்தியான்னு இவ கேக்குறா. தங்கச்சியை பார்த்தாவளும் எப்படி சமாளிச்சு உள்ள அனுப்பிடுறா. இந்தா சாப்பாடு, நீ சாப்பிட்டு இருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும், அடுத்த வாட்டி வந்தீங்கன்னா கண்டிப்பா நான் போலீஸை தான் கூப்பிடுவேன். ஐம்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்ல வாங்கினதை நம்ம ஹீரோக்கு கொடுத்துருக்கா. லைட்டா ஸ்மைல் பண்ண நம்ம ஹீரோவும் இது எக்ஸ்பைரி டேட்டை தாண்டிடுச்சு, அதனால நீ சாப்பிட்டுட்டு இருக்கிறத கொஞ்சம் ஷேர் கொடுத்தா நல்லா இருக்குமேனு நம்ம ஹீரோ கேட்கறான். யூகிமுராவும் என்கிட்ட ஒரு சப்ளிமெண்ட் இருக்கு, அதை சாப்பிட்டீங்கன்னா உங்களோட தூக்கம் கொஞ்சம் குறையும் சொல்றான். ஆனா அதை நான் என் கிளாஸ் ரூம்ல விட்டுட்டு வந்துட்டேன், நான் போய் அதை எடுத்துட்டு வரட்டுமான்னு கேட்கறான். இதை வெளில இருந்து கேட்டுக்கிட்டு இருந்த கானோ யூகிமுராவை ஃபாலோ பண்ணி அவங்கிட்ட போய் மாத்து மருந்தை மாத்தி கொடுத்தாரான். இது எதுவுமே தெரியாத மிசாக்கி அதை வாயில எடுத்து போட்டு சாப்பிட்டாரா. ஏ பாக்கிறப்பே தெரியுது அதை கேண்டியே கிடையாதுன்னு. ஏ யூகிமுரா அந்த பாக்ஸை கொஞ்சம் கொடுக்குறியா? சரி இதுல என்ன எழுதிருக்குன்னு கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லு.
ப்ளூ பெரி பெரின்னு இருக்கு. கேட்டீங்களா மேடம், இது ஒரு பெயின் கில்லர். ஆனா இதுக்கு சைடு எஃபெக்ட் என்ன வரும் தெரியுமா? நல்லா தூக்கம் வரும். இன்னும் ஒன் ஹவர் டைம் இருக்கு. ஆனா அதுக்குள்ள மிசாக்கிக்கு ஓவரா தூக்கம் வர ஆரம்பிச்சிருது. மருந்து வேலையை கட்டுது போல. டேய் கொஞ்ச நேரம் சும்மா இருடா, இந்த பிரச்சனைக்கு நான் தான் காரணம் போலன்னு யூகிமுரா ஓரமா இருந்து அழுதுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ கிட்ட நீ வந்து என் கணத்துல இருந்துச்சுன்னா உன் மேல இருக்கிற கோவத்துல கண்டிப்பா எனக்கு தூக்கம் போயிடும்னு சொல்றா. அதுக்கு பதிலா நான் உன்னை துவைச்சு எடுத்தாலும் நீ கேட்க கூடாது. மிஸ் ஐசாவா நார்மலாவே உனக்கு அறிவு இல்லைங்கிறது தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா அதுக்குன்னு நான் உன்னை அடிப்பேன் மட்டும் நினைச்சிடாத, நான் அதெல்லாம் பண்ணவே மாட்டேன்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஏன்னா எப்ப பாரு கோவத்துல நீ முன்னாடி போய் நின்னுற. நேத்து கூட அப்படி தானே, நான் வர வரைக்கும் கொஞ்சம் காத்துட்டு இருந்தா என்னவா? கானோ கிட்ட பேச போறேன்னா இதுக்கு உனக்காக வெயிட் பண்ணணும். நீ ஹிட்மாடிஸை பொறுத்த வரையும் அதை கேட்கிறவங்க அதை நம்பலன்னு வச்சுக்கியே அது அவங்க மேல வேலையை செய்யாது. இப்படி இருக்கும்போது தான் நீங்க என்ன வெறுக்கவே கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு மேல தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாதவ நம்ம ஹீரோ கிட்ட நீ எனக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணிருக்க, ஆனாலும் என்னால எதுவுமே திருப்பி கொடுக்க முடியல, பரவாயில்ல இருக்கட்டும், நீ கேட்டாலும் கேட்காட்டியும் நான் உனக்கு உதவி செய்ய தான் போறேன்னு நம்ம ஹீரோ சொல்றான். எல்லாத்தையும் உன்னோட மாஸ்டர்கிட்ட விட்டுடு, நேரம் வரப்ப நான் உன்னை லவ் பண்ண வைப்பேன்னு நம்ம ஹீரோ சொல்றான். கடைசி அஞ்சு நிமிஷத்துல நான் ஜெயிச்சிட்டேன்னு காணோம் அந்த இடத்துக்கு வந்து சொல்றான். இந்த இடத்துல இந்த எபிசோடு முடியுது. ஸோ கைஸ், இந்த எபிசோடு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஆக்சுவலி கானோவுக்கு இருந்தது கைனோஃபோபியா. பொண்ணுங்களை பார்த்தாலே அவனுக்கு கொஞ்சம் பயம் வர ஆரம்பிச்சிடும். அதனாலேயே பொண்ணுங்கள்ட்ட இருந்து கொஞ்சம் தூரமாவே இருக்கிறதுக்கு அவன் நினைப்பான். இதனாலதான் சீக்கா ஸ்கூல்ல பொண்ணுங்களோட எண்ணிக்கையை குறைக்கணும்னு நினைக்கிறான். சரி, இவன் எதிர்பார்த்தது எல்லாமே நடந்துச்சா இல்லையாங்கிறத அடுத்த எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்க. நான் உங்களை அடுத்த எபிசோட வந்து பார்க்குறேன். Bye, see you, take care, bye, love you all, see you again.